தேவகுரு ஜோதிட பாடசாலை ஆன்லைனில் ஜோதிட வகுப்பு ஆரம்பம். நமது வகுப்பானது 2/10/2025 விஜயதசமி அன்று தொடங்கப்பட்டு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் வகுப்பு சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. வகுப்பில் சேருவதற்காக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 88 25 45 13 97 என்ற இந்த நம்பரில் தொடர்பு கொண்டால் வகுப்பில் சேருவதற்கான வழிமுறைகள் தங்களுக்கு தெரிவிக்கப்படும். விரைவில் வகுப்பில் சேர்ந்து ஜோதிட மேதையாக எனது வாழ்த்துக்கள். அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியை நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் பாடம் 42, கும்ப லக்கணம். லக்கண அசுபர்கள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்யாது, இதைத்தான் பார்க்க போகிறோம். முதல்ல லக்கண அசுபர்கள் யார்? பாதகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது கும்ப லக்கணத்துக்கு 9ஆம் இடம். ஏன் கும்பலக்கணம் ஸ்திர லக்கணம். இந்த ஸ்திர லக்கணத்துக்கு 9ஆம் இடமான துலாம், அந்த அதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதி. அப்ப பாதகாதிபதி சுக்கிரன். மாரகாதிபதி 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் மாரகாதிபதியாக வருவார்கள். இப்ப 2ஆம் அதிபதியான குருவும் 7ஆம் அதிபதியான சூரியனும் மாரகாதிபதி. மறைவு ஸ்தான அதிபதிகள் 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் மறைவு ஸ்தான அதிபதிகள். அப்படி மறைவு ஸ்தான அதிபதியாக 3ஆம் இடத்த அதிபதியாக செவ்வாயும், 6ஆம் இடத்த அதிபதியாக சந்திரனும் நம்ம எழுதியிருக்கோம். 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் 5ஆம் ஆதிபத்தியம் பெற்று வந்ததனால் அவர் லக்கண சுபர், அதனால கெட்டவர் இல்லை. அதே மாதிரி 12ஆம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சனி, மகரம் வந்து 12ஆம் இடம் இல்லையா, அந்த மகர அதிபதியாக வரக்கூடிய சனி லக்னாதிபதியாக வருவதனால் அவரும் லக்கண சுபரே. ஆகையினால் இங்கு சனியும் புதனும் லக்கண சுபர்கள், மறைவுஸ்தான அதிபதிகள் கிடையாது. சரி, இப்போ இந்த பாதகாதிபதி எப்படி இருந்தால் நமக்கு நல்லதை செய்யும்? 1, 5, 9 இருந்தால் நன்மையை செய்யும். எந்த சாரம் ஆனாலும் சரி கவலைப்பட வேண்டாம். லக்கணத்திலே இருக்குதா கும்பத்தில், பிரச்சனை இல்லை. 5 என்கிற மிதுனத்தில் இருக்கிறதா நன்மையை செய்யும். 9 என்கிற துலாத்திலே இருக்கிறதா நன்மையை செய்யும். அவ்வளோதான். ரெண்டாவது பாயிண்ட், 1, 5, 9 அதிபதி யாரோ அவர்களுடைய சாரத்தில் இருந்தாலும் நன்மையை செய்யும். இப்போ லக்னாதிபதியான சனி சாரத்தில் இந்த சுக்கிரன் இருந்தாலும், 5ஆம் அதிபதியான புதனுடைய சாரத்தில் இந்த சுக்கிரன் இருந்தாலும், 9ஆம் அதிபதியான சுக்கிரன் அந்த சுக்கிரன் தன்னுடைய சுயசாரத்தில் இருந்தாலும் கெடுதல் பண்ணாது. இப்போ மேசத்தில் அமர்ந்து பரணி நட்சத்திரத்தில் இருந்தாலும், சிம்மத்தில் அமர்ந்து பூர நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும், தனுசுவில் அமர்ந்து பூராட நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் சுக்கிரனால் கெடுதல் இல்லை. ஏன்னா இதெல்லாம் சுயச்சாரம்.
சரியா? இப்போ லக்னாதிபதி சாரம் வாங்கினா எங்கெங்கே இருந்திருக்கணும்? பூசம், அனுசம், உத்தரட்டாதி. பூசம்னா கடகத்தில் சுக்கிரன் இருந்தாலோ, அனுசம் வாங்கியிருந்தா விருச்சிகத்திலோ, உத்தராட்டாதி வாங்கியிருந்தா இரண்டாம் இடமான மீனத்திலோ இந்த சுக்கிரன் இருந்தாலும் நமக்கு பாதகத்தை செய்யாது. ஏன்? லக்னாதிபதி சாரத்தில் இருக்கிறதுனால. அடுத்து ஐந்தாம் அதிபதியான புதனுடைய சாரம் எங்கெங்க இருந்தால் நல்லா இருந்திருக்கும்? அதே கடகத்தில் ஆயிலிய நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும், ஏன்னா பூசமும் கடகத்தில் தான் இருக்குது, ஆயிலியமும் கடகத்தில் தான் இருக்குது. இப்போ ஆயிலிய நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும், விருச்சிகத்தில் கேட்டை நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும், மீனத்தில் ரேவதி நட்சத்திரம் வாங்கி அமர்ந்திருந்தாலும் இந்த சுக்கிரனால் கெடுபலன் கிடையாது. புரிஞ்சுச்சா? ரைட். எப்படி இருந்தால் கெடுக்கும் சார்? இந்த பாதகாதிபதி இப்போ சொன்ன இடம் தவிர, இந்த சொன்ன சாரத்தை தவிர வேற ஏதாவது சாரம் வாங்கி அதே இடத்துல இருந்தாலும் அந்த பாதகத்தை கெடுக்கும். இப்போ ஏழாம் இடம் சிம்மத்தில் பூர நட்சத்திரத்தில் இருந்தால் மட்டும்தான் கெடுதல் செய்யாதுன்னு சொன்னோம் சுக்கிரன் இருந்து. ஆனால் பூர நட்சத்திரம் வாங்காம உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சூரியனுடைய சாரத்தில் கண்டிப்பாக கெடுதலை செய்யும். பாதகாதி அமர்ந்த பாவகம் கெடும் என்கிற விதி இந்த இடத்துக்கு வந்துடும். ஆனால் பூர நட்சத்திரம் வாங்கி சுக்கிரன் இந்த ஏழாம் இடத்தில் சிம்மத்தில் இருக்கும் பொழுது பாதகாதிபதி அமர்ந்த பாவகம் கெடும் என்கிற விதி மாறிடும். ஏன்னா சுயச்சாரம் வாங்கியிருக்கிறதுனால. இப்படி சில நுட்பமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். சரியா? அதே மாதிரி மாரகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய குருவும் சூரியன், குரு சூரியன் அதே மாதிரி தான். லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி சாரத்தில் இருந்தாலும் எந்த விதமான கெடுபலனையும் செய்யாது, மாரகத்தை செய்யாது. மாரகம் எப்போது நடக்கும் அப்படின்னா, மாரகாதிபதி திசை வரும் பொழுதோ அல்லது மாரகாதிபதி புத்தி வரும் பொழுதோ, வேற எந்த திசையிலும் மாரகாதிபதி புத்தி வரும்போதும் ஒரு பாதிப்பை கொடுக்கும். சரி, இப்ப மாரகாதிபதி குருவும் சூரியன் என்று சொல்லுவோம். இந்த குரு சூரியன் ரெண்டுமே மாரகாதிபதி. ஒரு சுபக்கிரகத்தினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது அந்த கெடுபலன் என்பது குறைந்துவிடும். சரியா? எந்த கிரகத்தையும் குரு பார்த்தால் கெடுபலன் குறைந்துவிடும் என்பது போல, கெட்டவர்கள் லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய கிரகத்தை ஒரு சுபக்கிரகம் பார்த்தால் கெடுபலன் குறைந்துவிடும். சரி, இப்ப இந்த குரு சூரியன் மாரகாதிபதியாக வர்றாங்க இல்லையா? 6, 8, 12 அமர்ந்தாலும் கெடுபலன் குறையும்.
இதுக்கு ஒரு விதி, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். கெட்டவர்கள் கெட்ட இடத்துல தான் இருக்கணும், அவர்கள் பலம் பொருந்தி இருக்கக்கூடாது. மிக பலம் பொருந்தி இருந்தால் நமக்கு அதற்கான கெடுபலன் மிக வலுவாகிவிடும். ஆக இவர்கள் கெட்டு இருப்பது நல்லது. இப்போ கெட்டு இருப்பது நல்லதுன்னா எப்படி? 3, 6, 8, 12 மறைவது, அதுதான் நம்ம கெட்டதாக எடுக்கணும். நீச்சம் பெற்று இருந்தால் கெட்டு போனது தானே சார் அப்படின்னா, நீச்சம் பெற்ற கிரகம் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் கெட்டு போகும், அதுவும் நமக்கு மைனஸை கொடுக்கும் இல்லையா? அதனால் 3, 6, 8, 12ஆம் இடத்தில் மறைவது தான் நம்ம கெட்ட இடமாக எடுக்க வேண்டும். சரி, இப்போ இந்த சுக்கிரனை குரு பார்க்கிறார். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், குரு கெட்டவர் தானே, சுக்கிரனை குரு பார்த்தால் பாதகத்தை செய்யாது இல்லையா? ஆமா, செய்யாது. ஆனால் ஒரு கெட்டவருடைய பார்வை கெட்ட பார்வையாக எடுப்பதா நல்ல பார்வையாக எடுப்பதா அப்படின்னா, குருவுக்கு மட்டும் அவர் கெட்டவராக இருந்தாலும், அதாவது லக்கண அசுபராக இருந்தாலும், நீச்சம் பெற்றாலும், அல்லது அஸ்தமனம் பெற்றாலும், அல்லது 3, 6, 8, 12 மறைந்தாலும், அல்லது ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் பார்வை பலம் மட்டும் கண்டிப்பாக கிடைக்கும். பார்வை பலம் மாறவே மாறாது. அப்போ லக்கண அசுபராக வந்தாலும் குருவோட பார்வை கிடைக்கப்பெற்ற கிரகம் அந்த காரகத்துவத்தை சிறப்படைய வைக்கவே செய்யும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரியா? அடுத்தபடியாக மறைவு ஸ்தான அதிபதி செவ்வாய் சந்திரன். இந்த செவ்வாயும் சந்திரனும் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3, 6, 8, 12ஆம் இடத்திலேயே போய் அமர்ந்து விடணும். இந்த செவ்வாய் 12ஆம் இடமான மகரத்தில் இருக்கலாம். 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மகரத்தில் 12ஆம் இடத்துல போய் மறையலாம், மறைந்து உச்சம் பெறலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். 6ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கடகத்தில் இந்த செவ்வாய் போய் அமர்ந்து நீச்சம் பெறக்கூடாது. நீச்சம் பெற்றால் 10ஆம் பாவகம் கெடும். ஏன்னா 10ஆம் பாவகம் தொழில் ஸ்தானம். அப்படி நீச்சம் பெற்றால் வக்கரம் பெற்று நீச்சம் பெறலாம். வக்கரம் பெற்ற கிரகம் உச்சபலனை செய்யும் என்கிற விதிப்படி அப்படி இருக்கலாம். சரியா? அப்போ பலம் இழக்கவும் கூடாது. கெட்டவர்கள் பலம் இழந்தாலும் அதனுடைய காரகத்துவம் கெடும். பலம் இழந்திருந்தாலும் தவறு. பலம் இழக்காமல் பலத்தோடு இருந்தாலும் நல்லவருடைய பார்வை கிடைக்கப்பெற்று அந்த 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாய் 3, 6, 8, 12 மறைந்தாலும் 6ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் மட்டும் மறையக்கூடாது. ஏன்னா அது நீச்சம் ஆகையினால். இப்படி ஜாதகத்தை நுணுக்கமாக பார்க்க வேண்டும். சந்திரன் 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்திலே இருக்கலாம்.
12ஆம் இடமான மகரத்தில் இருக்கலாம், 3ஆம் இடமான மேசத்தில் இருக்கலாம், 8ஆம் இடமான கன்னியில் இருக்கலாம். இப்படி 3, 6, 8, 12ஆம் இடத்தில் இந்த சந்திரன் இருக்கலாம். இருந்தால் அந்த கிரகத்தினால் நமக்கு கெடுபலன் கிடையாது. அதுவே ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்திவிடும். விபரீத ராஜயோகம் என்கிறது ஒரு அற்புதமான யோகத்தை செய்யும். சரியா? எப்படி இருந்தால் நன்மையை செய்யாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. 3, 6, 8, 12 அதிபதியான செவ்வாய், 3க்கு ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாய் லக்கணத்தில் இருக்கக்கூடாது. மூன்றாம் பாவகம் என்கிற அந்த நிலை என்பது அவ்வளவு சிறப்பாக வேலை செய்யாது. அதாவது வேலையாட்கள் அமைவது இதெல்லாம் சாத்தியம் பெறாது. ஆறாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சந்திரன் லக்கணத்தில் இருந்தால் ஜாதகர் கடன், உடல் உபாதை, சுற்றத்தாரிடையே பகையை ஏற்படுத்திவிடும். ஆறுக்குடைய சந்திரன் லக்கணத்தில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஐந்தாம் பாவகத்தில் ஆறுக்குடைய சந்திரன் இருக்கக்கூடாது. புத்திர தோஷத்தை கொடுக்கும் அல்லது புத்திரர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். இந்த சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடாது. தந்தை கடனாளியாக இருப்பார் அல்லது பித்திரு தோஷத்தை ஏற்படுத்துவார். தந்தைக்கு உடல் ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்துவார். ருணரோக சத்துருஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சந்திரன். சரியா? பாதகாதிபதி எங்கெங்க இருக்கக்கூடாது? பாதகாதிபதி அமர்ந்த பாவகம் கெடும் என்கிற விதிப்படி அது அமர்ந்து லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சாரத்தில் இல்லாத பட்சத்தில் பாதிப்பை கொடுத்துவிடும். 1, 5, 9 சாரத்தில் இருந்தால் கெடுபலனை செய்யாது. இது எல்லாம் ஜாதக ரீதியாக நம்ம பலன் எடுத்துரைக்கும் பொழுது மிக சரியாக இருக்கும். சார், என்னுடைய ஜாதகம் பார்க்கணும், என்ன சார் பண்ணலாம்? நீங்கள் சொல்கிற விஷயம் எங்களுக்கு புரியுது, ஆனாலும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக நுட்பமாக பார்க்கணும். ஒன்றும் இல்லை, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகம் ஆன்லைன்லேயே பார்க்கலாம், நேராக வரணுங்கிற அவசியமே இல்லை. ஆன்லைன்லேயே பார்க்கலாம். உலகம் முழுக்க ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜாத்தாராலும் அனுப்பலாம். சரியா? அடுத்த வீடியோ கும்பலக்கணம் உதாரண ஜாதகத்துடன் பதிவிடப்படும். ஒரு கும்பலக்கணம் கிரகங்கள்லாம் போட்டு உதாரண ஜாதகத்துடன் பதிவிடுகிறேன். யாராவது உங்களுடைய ஜாதகம் இருந்தாலும், கும்பலக்கணம் இருந்தாலும் ஜாதகம் அனுப்புங்க. வீடியோவில் போட நீங்கள் விருப்பப்பட்டால் தாராளம் போடலாம். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.